Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டிக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக செய்யக்கூடிய சட்னி ரெசிபி. இந்த முறையில் நீங்களும் சட்னி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். இதில் ஐம்பது கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா வறுக்காத காஞ்ச வேர்க்கடலைங்க. இப்போ அடுப்பை மிதமான தீயிலே வச்சுட்டு நல்லா ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு வேர்க்கடலை நல்லா செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா வேர்க்கடலை நல்லா செவந்துருச்சுங்க. இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். காரத்துக்கு நாலு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுப்பு சிம்மில் வச்சுட்டு மிளகாவும் பூண்டும் வதங்கினதும் இதில் மூணு தக்காளி பழம் நல்லா பழுத்த பழமாக சேர்த்துருக்கேன். இப்போ தக்காளி பழம் சேர்த்து அடுப்பை மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிட்டு இதை நல்லா ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா தக்காளியும் நல்லா வதங்கிடுச்சுங்க. வதங்கினதுக்கப்புறம் இது தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாங்க. இப்போ வேர்க்கடலை நல்லா முழுமையாக ஆறினதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். வேர்க்கடலை நீங்கள் தோல் நீக்கினாலும் நீக்கலாம், இல்லை தோல் நீக்காமல் கூட அப்படியே சட்னி அரைக்கலாம், நல்லா சுவையாக இருக்கும். இதில் கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி, இதில் நம்ம வறுத்து வச்ச மிளகாய், பூண்டு, தக்காளி சேர்த்துருக்கேன். ஏற்ப உப்பு சேர்த்துருக்கேன். உப்பு சேர்த்த வீடியோ ஸ்கிப் ஆயிடுச்சுங்க. இது தண்ணி விடாமல் பல்ஸ் மோடில் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வரலாங்க. இப்போ அரைச்சிட்டு அந்த சட்னியை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிருக்கேன். இன்னும் ஒரு அரை டம்ளர் தண்ணி மிக்ஸ் பண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ இதுக்கு தாளிப்பு தாளித்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு கரண்டில் அரை டீஸ்பூன் எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு சிட்டிக்கை அளவுக்கு பெருங்காயத்தூள், வாசனைக்கு கொஞ்சமாக கருவேப்பிலை, இதெல்லாம் பொரிஞ்சதும் சட்னியோட சேர்த்து மிக்ஸ் பண்ணியிருக்கேங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வேர்க்கடலை வறுத்து அரைக்கும் போது அந்த சட்னியுடைய சுவையே வேறு லெவலுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, ரொட்டி, ஊத்தாப்பம், பூரி, பொங்கல், மெதுவடைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்குங்க இந்த சட்னி. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட அந்த சட்னியை ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.